Hey guys, I'm Biyalish and welcome to another episode of Fire and Hammer. எல்லாரும் சந்தோஷமா சேஃபாக இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கு நான் உங்களோட எதை பற்றி பேசலாம் இருக்கிறேன் என்றால், ஸ்பிரிட் ஆஃப் the Lord, கர்த்தருடைய ஆவி. எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், நான் என்னுடைய தனிப்பட்ட வேத வாசிப்பில் இப்பொழுது ஒன்று சாமுவேல் புத்தகத்தை வாசித்துக் கொண்டு வருகின்றேன். அப்படி வாசிக்கும் போது ஆண்டவர் என்னோடு பேசுகின்ற காரியங்களை தான் ரீசெண்டாக உங்களோட ஷேர் பண்ணி கொண்டிருக்கிறேன். அப்படி ஒன்று சாமுவேல் பத்தாம் அதிகாரத்தை வாசிக்கும் போது ஆண்டவர் என்னோட காரியத்தை பேசினார். அதை உங்களோட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு நான் நினைக்கின்றேன். இதை நான் முடிந்த அளவுக்கு ஷார்ட்டாக சொல்ல ட்ரை பண்ணுறேன். நீங்கள் ஒன்று சாமுவேல் பத்தாம் அதிகாரத்தை வாசிப்பதன் மூலம் தெரிந்து கொள்ளலாம். சாமுவேல் சவுலை எண்ணெயினால் அபிஷேகம் செய்து ராஜாவாக நியமித்து சவுலிடம் சொல்கின்றார், நான் சொல்கின்ற இடத்துக்கு போ, அங்கே தீர்க்கதரிசிகள் இருப்பார்கள், நீ அங்கே செல்லும் போது கர்த்தருடைய ஆவி உனக்குள்ளே இறங்கும், நீ புதிய காரியங்களை செய்வாய் அப்படின்னு சொல்லி சவுலை சாமுவேல் அனுப்புகின்றார். சாமுவேல் சொன்னது போல சவுலும் வருகின்றார். அங்கே நிறைய தீர்க்கதரிசிகள் இருக்கின்றாங்க. சவுல் இந்த இடத்துக்கு வந்த உடனே கர்த்தருடைய ஆவி சவுலுக்குள்ளே இறங்கினது. அப்பொழுது வேதாந்தத்தில் சொல்லப்படுகிறது, கர்த்தர் சவுலுக்கு வேறு இருதயத்தை கொடுத்தார், அதாவது புதிய இருதயத்தை கொடுத்தார். அவன் தேவனுடைய ஆவியினால நிரப்பப்பட்டு தீர்க்கதரிசிகளோடு சேர்ந்து தீர்க்க தரிசனம் சொல்ல ஆரம்பித்தான். சுத்தி இருக்கிறவங்களும் ஆச்சரியப்படுறாங்க. ஏனென்றா அவங்க சவுலை சின்ன வயசுலேருந்தே பார்க்குறாங்க. இவன் நம்மளோட இருந்த சவுல் தானே, இவன் எப்ப இருந்து தீர்க்க தரிசனம் சொல்ல ஆரம்பிச்சான், இவன் எப்பொழுது தீர்க்கதரிசியா மாறினான் அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்படுற அளவுக்கு தேவனுடைய ஆவி சவுலுக்குள்ளே கிரியை செய்து அன்றைக்கு சவுல் தீர்க்க தரிசனம் சொல்லி புதிய காரியங்களை செய்தார், பலத்த காரியங்களை செய்தார். அன்றிலிருந்து சவுலுடைய ஆட்சி மிகவும் வல்லமை உள்ள ஒரு ஆட்சியாய் மாறினது. இன்றைக்கு நான் உங்களோட ஷேர் பண்ண நினைத்த காரியம் இதுதான் guys. தேவனுடைய ஆவி எங்களுக்குள்ளே வரும்போது, கர்த்தருடைய ஆவி எங்களுக்குள்ளே கிரியை செய்யும் போது கர்த்தர் எங்களுக்கு புதிய இருதயத்தை தருவார், வேறு இதயத்தை தருவார். எங்கள் நாங்கள் சிந்திக்கின்ற காரியம் மாறுபடும், எங்களுடைய பேச்சு மாறுபடும், எங்களுடைய செயல் மாறுபடும், ஒவ்வொன்றிலையும் புதுமை தெரியும், கர்த்தருடைய செயல் விளங்கும். அப்படி விளங்கும் போது எங்களை சுற்றி இருக்கிறவங்க எங்களை ஆச்சரியப்படுவாங்க. எங்களை பார்த்து, என்ன இவன் சும்மா தானே இருந்தான், எப்படி இந்த அளவுக்கு ஞானவனா மாறினான், எப்படி இந்த அளவுக்கு அறிவுள்ளவனா மாறினான், எப்படி இவன் அறிவான காரியங்களை பேசுகின்றான், எப்படி இவ்வளவு ஆசீர்வாத ஆசீர்வாதம் உள்ளவனாய் மாறினான் அப்படின்னு சொல்லி எங்களை சுற்றி இருக்கிறவங்க ஆச்சரியப்படும் அளவுக்கு கர்த்தருடைய ஆவி எங்களிலே கிரியை செய்ய வேண்டும். பிரியமானவர்களே, இதுதான் தேவனுடைய ஆவி எங்களுக்குள்ளே வரும்போது எங்களுக்குள்ளே நடக்கும் மாற்றங்கள். இந்த மாற்றம் எங்களுக்குள்ளே மட்டுமில்லை, எங்களுக்குள்ளே தேவனுடைய ஆவி வருவதனால எங்களை சுற்றிலும் இந்த மாற்றம் ஏற்படும். எங்களுடைய குடும்பம் செழிக்கும், நாங்கள் செய்கின்ற வேலை செழிக்கும், எங்களுடைய ஊழியம் செழிக்கும். தேவன் இந்த அளவுக்கு வல்லமையான காரியங்களை எங்களை கொண்டு செய்ய வல்லமை உள்ளவராக இருக்கின்றார்.
அதற்கு நாங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் தேவனுடைய ஆவியை கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும். அன்றைக்கு சவுலுக்குள்ள கர்த்தருடைய ஆவி இறங்கின போது அவன் புதிய வல்லமையான பெரிய காரியங்களை செய்தது போல இன்றைக்கு எங்களுக்குள்ளும் தேவனுடைய ஆவி இறங்கும் போது நாங்களும் புதிய வல்லமையான பெரிய காரியங்களை செய்ய எங்களால் முடியும். ஏனென்றால் எங்களுடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராக இருக்கின்றார். அன்றைக்கு செயல்பட்ட அதே பரிசுத்த ஆவியானவர் இன்றைக்கும் செயல்பட ஆயத்தமாக இருக்கின்றார். நாங்கள் வாஞ்சை உள்ளவர்களாக பரிசுத்த ஆவியினுடைய வல்லமையை கேட்டு பெற்றுக்கொள்ளும் போது எங்களுக்குள்ளே பரிசுத்த ஆவியானவர் கிரியை செய்வார். அந்த கிரியை பெரிய அற்புதங்களாக வெளிப்படும். அந்த கிரியை ஆசீர்வாதமாக மாறும். அந்த கிரியை எங்களை சுற்றி இருக்கிறவர்களையும் வியக்க வைக்கும். இன்றைக்கு நான் உங்களுடைய ஷேர் பண்ண நினைத்த காரியம் இதுதான். இது உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் நான் நினைக்கின்றேன். அப்படி ஆசீர்வாதமாக இருந்தால் share with your friends, because we should shake the world by the word of God. தினமும் ஜெபித்து வேதத்தை வாசித்து கர்த்தருடைய ஆவியானவரை நாங்கள் முழுமையாக தேடி கேட்டு பெற்றுக்கொள்ளுவோம். எங்களுக்குள்ளே ஒரு மாற்றத்தை உண்டாக்குவோம். அந்த மாற்றம் தன்னுடைய ராஜ்யத்திலே ஒரு பெரிதான ஒரு பங்களிப்பை செலுத்த வேண்டும். அந்த மாற்றம் தன்னுடைய ராஜ்யத்துக்கு மகிமை செலுத்த வேண்டும். மீண்டும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரைக்கும் stay safe, be happy, God bless you, love you all, bye.